அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி கொத்தமல்லி சட்னி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து புளி, பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி. என்கிட்ட இஞ்சியும் பூண்டும் இல்லை, அரைச்சிட்டேன். அந்த பேஸ்ட்டு வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து வணக்கலாம். இப்போ வந்து வெங்காயம் வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் வரும், போட்டுக்கிறேன். இது கூடயே ஒரு ஆறு பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது பச்சையாக கூட அரைக்கலாம். பச்சையாக அரைச்சாக்கா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் எண்ணெய் போட்டு வணக்கி அரைச்சிங்கன்னா நல்லா சூப்பராக இருக்கும். இந்த ரம்ஜான் மாதத்தில் நோன்பு வச்சுட்டு அந்த பள்ளிவாசல் கஞ்சி கூட இந்த பொடி கொத்தமல்லி சட்னி வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். முதல்லலாம் இதுதான் வச்சு சாப்பிடுவோம். அது வந்து இப்போது கொத்தமல்லி கிடைக்கிறதால இப்போ கம்மியாக இருக்குது விலை கொத்தமல்லி. இந்த பத்து ரூபாய்க்கு இதை இவ்வளோ கொத்தமல்லி இதை வச்சு இப்போ சட்னி செஞ்சு சாயந்தரமாக நோம்புக்கு சாப்பிட்லாம். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து கொத்தமல்லி போட்டுக்கலாம். இஞ்சியும் பூண்டு முழுசாக இருந்தாக்கா போடலாம். நான் வந்து அரைச்சிட்டேன் பூரா உரிச்சி, அதனால் ஒரு ஸ்பூன் பேஸ்ட்டு வந்து போட்டுக்கோங்க. அது போட்டு அரைச்சிங்கனாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரைச்சிட்டு அதுக்கப்புறமும் தாளிப்போம், அதனால தான் இது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வதங்கட்டும். இந்த புளி வந்து இதை இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். கழுவிடுங்க, ஏன்னா அதில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்குது. அதனால் அதை கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து ஆறிடுச்சு அது நல்லா. இப்போ வந்து இந்த புளியை வந்து சேர்த்துக்கலாம். நல்லா கழுவுனதால் நல்லா ஊறிடுச்சு. இப்போ சீக்கிரமாக அரைப்படும். வந்து இது ஆறுனது இதுவும் போட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து இந்த இந்த அளவுக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிங்கன்னா டேஸ்ட்டாகவும் இருக்கும் நல்லா. உங்கள்கிட்ட அப்படியே முழுசாக இருந்தாலும் உரித்து போட்டுக்கோங்க, வணக்கும் போதே போட்டுக்கலாம்.
அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ பாருங்கள், வானல் வச்சு கொஞ்சம் எண்ணெய் போட்டேன். இப்போ வந்து தாளிச்சிடலாம். அதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, பெருங்காயம் வந்து ஒரு கால் டீஸ்பூன் போடுங்க, நல்லாயிருக்கும். சட்னி நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த சட்னி பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ வந்து போட்டுடலாம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். கொஞ்சம் நேரம் இந்த கொஞ்சம் பச்சை வாசனை இருக்கிறதும் போகட்டும். ஏன்னா வதக்கிட்டோம் ஃபஸ்ட்டு. இன்னும் ஒரு ஒரு லைட்டாக ஒரு பத்து நிமிஷம் விட்டு இறக்கி வச்சிடலாம். இறக்கிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பாருங்கள், கொத்தமல்லி சட்னி இறக்கி வச்சாச்சு. நல்லா முடிஞ்சிருச்சு சட்னி, அவ்வளோதான். பிடிச்சிருந்தா லைக் மட்டும் ஒன்று போட்டுருங்க. உங்கள் ஒரு ஒரு லைக்கும் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக துவா செய்கிறோம், நீங்களும் எங்களுக்காக துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.